எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்கள். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி தாலுக்கா பெரிய குறும்ப தெரு அடுத்த வெளிகான் வட்டம் கிராமம் இது. இந்த கிராமத்தில் வந்து 25 வருஷமாக இந்த ரோடு திருப்பணி செய்யாமலே இருக்குது. இந்த கிராமத்தில் சுமார் ஒரு 150 வீடுகள் இருக்குது. போகிற வர ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாராச்சும் பெரிய அதிகாரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நடவடிக்கை எடுத்து கொஞ்சம் செய்யுமாறு. நான் சின்ன குழந்தையில இருக்கும்போதே அப்படி தான் இருக்குது. யாராச்சும் பெரிய அதிகாரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதை நடவடிக்கை எடுத்து கொஞ்சம் நல்ல ஒரு சாலை அமைச்சு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸ்கூலில் போகிற பசங்களுக்கு எல்லாமே கஷ்டமாக இருக்குது. நேற்று பேஞ்ச மழையில் ரொம்ப பாதிப்படைஞ்சு இந்த ரோடு. யாராச்சும் பெரிய அதிகாரி பார்த்து ஒரு நல்ல தீர்வு தருமாறு கேட்குறோம். பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் நல்ல வழியை காட்டுங்க. ஓம் பைரவாய நமோ நமக.